இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடகு வைத்த நகைகளை மீட்பது எப்படி, நம்ம திருப்பி திருப்பி அடகு போகாம இருக்கிறதுக்கான விஷயங்களை பார்க்கறதுக்கு தான் பார்க்க போறோம். தரித்திரம் விளையாடினால் நம்மளுடைய சரித்திரம் வீணாகி போகும். கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிற நகை, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிற பணம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது வீண் விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல போய்கிட்டே இருக்கும். மங்களம் வந்து நம்ம வீட்டுல கெட்டு போச்சுன்னா மங்கள தாரா இருக்காது. தாரா அப்படின்னாலே அருவின்னு அர்த்தம். இந்த தாரா அப்படிங்கிறது கேட்டீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய சொர்ண தேவதை. நீங்க அடகு வச்சீங்க பாத்தீங்களா நகையெல்லாம், அதான் ஒண்ணு ஒண்ணா நீங்க ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆகுவீங்க. உங்களுக்கான பணம் வந்து சேரும், அதுக்கான விஷயங்கள் ரிலீஸ் ஆகும். திரும்பி அந்த அந்த நகை வந்து அடகுக்கு போகாது. என் எண்ணத்துல மண்ணு விழுந்துச்சு அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னா, நிறைய இந்த தரித்திரம் வந்துச்சுன்னா மண்ணு விழுந்துடும். ஆனா எண்ணத்துல பொண்ணு விழுந்துச்சுன்னா, இந்த கோல்டு வந்துச்சுன்னா, நீங்க தலைகீழா நின்னாலும் எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும், ஆள் பலம் வச்சிருந்தாலும், பணபலம் இருந்தாலும், இந்த கிராஃப் கீழே போனுச்சுன்னா, எல்லாம் விரயத்துக்குள்ள வந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து கீழே மண்ணை கவச்சிரும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடகு வைத்த நகைகளை மீட்பது எப்படி, நம்ம திருப்பி திருப்பி அடகு போகாம இருக்கிறதுக்கான விஷயங்களை பார்க்கறதுக்கு தான் பார்க்க போறோம். தரித்திரம் விளையாடினால் நம்மளுடைய சரித்திரம் வீணாகி போகும். கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிற நகை, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிற பணம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது வீண் விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல போய்கிட்டே இருக்கும். மங்களம் வந்து நம்ம வீட்டுல கெட்டு போச்சுன்னா மங்கள தாரா இருக்காது. தாரா அப்படின்னாலே அருவின்னு அர்த்தம். இந்த தாரா அப்படிங்கிறது கேட்டீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய சொர்ண தேவதை தாரா மாதிரி கொடுக்கணும். அதே மாதிரி ஐஸ்வர்ய தேவதை ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும். லட்சுமி தேவதை பணத்தை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரஸ்வதி தேவதை கல்வி அறிவை கொடுக்க வேண்டும். இந்த தாரா வந்து இவ்வளவு விஷயங்களை வீட்டுல இருக்க வேண்டும். இதுல வந்து தரித்திரியம் விளையாடினால் நம்ம வீட்டுல இந்த அருவி கொட்டுவது நின்றுவிடும். அப்போ என்ன செய்யணும்? மிகப்பெரிய விஷயம் என்ன, நம்மளுடைய தெய்வங்கள் உள்ளே வர வேண்டும், மங்களத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும். அதான் மங்கள தாராவா இருக்க வேண்டும். சோ அப்போ இதுக்கு தேவையான விஷயம் என்ன, மூணே மூணு உருண்டை கிழங்கு மஞ்சள், அதாவது குச்சி மஞ்சள் கிடையாது, உருண்டை மஞ்சள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி இலை. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வாசத்துக்கு போறாங்கன்னா பிரியாணி இலைன்னு கேட்டீங்கன்னாலே நம்மள நாட்டு மருந்து கடையிலும் தருவாங்க, மளிகை கடையில தருவாங்க. அதுல ஒரு 3 இலை, 3 கிழங்கு, 3 இலை. இந்த 3 இலையில நீங்க என்னுடைய அடகு வைத்து நகையில நான் மீட்க வேண்டும்னு ஒரு லைட்டா எழுதிக்கோங்க போதும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை பேப்பர்ல உங்களுக்கு என்னென்ன நகையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சமானதெல்லாம் நீங்க வந்து நகை அடகு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நாங்கள் திருப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இதை வந்து ஒரு 3 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில உள்ளார வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரியாணி இலையில வச்சுக்கோங்க. நீங்க அதுல பிரியாணி இலை சும்மா வச்சாலும் சரி, நீங்க வந்து ஒரு பேப்பர்ல எழுதி வச்சது ஓகே தான். இல்லை எனக்கு வந்து அழகா நான் அந்த இலையில அழகா எழுதிட முடியும்னா அழகா எழுதிருங்க. வெத்தலையோட அந்த பிரியாணி இலையை உள்ள வைக்கிறீங்க. பச்சை கற்பூரம் ஒரு 3 பீஸ் 4 பீஸ் வச்சுக்கோங்க. 3 உருண்டை கிழங்கு மஞ்சள் வச்சுக்கிறீங்க. அப்படியே அந்த வெத்தலையை சுத்திங்க. இல்லைன்னா உங்களுக்கு பத்தலையா, இவ்வளவு இது வச்சிருக்கோம், வெத்தலை சின்னதா இருக்கா, 2-3 வெத்தலையை எடுத்து வச்சு மஞ்சள் நூல் காப்பு கட்டி வச்சிருங்க. இது அப்படியே ஒரு சம்படம், ஏர் லாக் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. காற்று புகாத, இரும்பு மட்டும் இருக்கக்கூடாது, பிளாஸ்டிக் இருக்கலாம், பீங்கான் இருக்கலாம், கண்ணாடியும் இருக்கலாம். நல்லா உள்ள வச்சு லாக் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் ஒரு வெப்பம் அங்கே உள்ளே ஏற்படும் ஒரு ஃப்ரீக்வன்சி.
வெற்றிலை வைக்கிறோம், 2-3 வெள்ளத்துல கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி உள்ள என்ன வைக்கிறோம், 3 கிழங்கு மஞ்சள் வைக்கிறோம், 3 பிரியாணி இலையை வைக்கிறோம். அந்த பிரியாணி இலை தான் ரொம்ப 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 சூப்பர். அதுல அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, என்னென்ன நகையெல்லாம் நீங்க அடகு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத உங்க கைப்பட எழுதி உள்ள வைக்க போறீங்க. அவ்வளவுதான். ரொம்ப சின்னதா எழுதுங்க, ரொம்ப பெருசா தேவையில்லை. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வெத்தலையோட சேர்த்து சேர்த்து வச்சு அப்படியே அழகா சுருட்டி நம்ம மஞ்சள் நூல் காப்பு கட்டி நம்ம என்ன பண்றோம், ஒரு சம்படமா இருக்கட்டும், இரும்பு மட்டும் இருக்கவே கூடாது. சரிங்களா? இது எப்போ வைக்கலாம், வெள்ளிக்கிழமை செய்ய ஆரம்பிங்க. இதை அப்படியே உள்ள வச்சு லேலாக் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். நீங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னாக்கா அது வந்து இலை வெத்தலை காஞ்சி போச்சா, வெத்தலையை மட்டும் மாத்திக்கிட்டே வாங்க. மஞ்சள்லாம் அப்படியே இருக்கும், பச்சை கற்பூரம் அப்படியே இருக்கும், நீங்க எழுதி வச்சது அப்படியே இருக்கும். ஆனா நீங்க அடகு வச்சீங்க பாத்தீங்களா நகையெல்லாம், அதான் ஒண்ணு ஒண்ணா நீங்க ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆகுவீங்க. உங்களுக்கான பணம் வந்து சேரும், அதுக்கான விஷயங்கள் ரிலீஸ் ஆகும். திரும்பி வந்து அந்த நகை வந்து அடகுக்கு போகாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் உருவாக்குறதுக்கு தான் இந்த பரிகாரம். இப்போ பார்த்தாலும் தரித்திரமா இருக்கு, நம்மளுடைய ஏதாவது ஆசைப்பட்டு ஒரு நகையை வாங்கி வச்சிருப்போம், பார்த்தா தேவைக்கு கொண்டு போய் அடகு வச்சுட்டு உட்காந்துருப்போம், அதை மீட்ட முடியாம மூழ்கியும் போகும். இது பேங்க்ல வச்சிருப்போம், மூழ்கி போகும். ஆக நகை என்பது அவசரத்துக்கு தேவையான ஒரு விஷயம்தான். அதான் தங்கம் தங்க வேண்டும், தங்குவதால் தங்கம். சரிங்களா? அப்போ வீட்டுல இருக்கக்கூடிய தங்கம் வீட்டுல தங்க வேண்டும். அப்ப ஐஸ்வர்ய தேவதைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்க வேண்டும். அப்போ அந்த சங்கல்பம் தரித்திரியம் இருந்தா ஐஸ்வர்யம் இருக்காது. நம்மளுடைய பொருளாதாரம் வீக் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுக்கவே முடியாது. எவ்வளவோ பெரிய விஷயங்கள் நடந்து முடிஞ்சாலும் அது சப்புன்னு போய் முடிஞ்சிடும். ஒரு பெரிய ஃப்ரீக்குவன்சி இருக்காது, மிகப்பெரிய ஒரு ஆடம்பரம் இருக்காது. ஆடம்பரம் அப்படின்னா நம்ம தேவைக்கு ஏற்ப விஷயத்த நான் சொல்ல வரல, நமக்கு என்னென்ன தேவையோ அதை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி தான் நம்ம பரிகாரங்கள் எல்லாம். அப்போ ஆசைப்பட்ட ஒரு நகைகள் போய் எங்கேயோ போயிட்டு அது கிடைக்கலன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அதை வாங்கியிருப்போம். இன்னைக்கு தங்கம் வந்து சாதாரணமா விற்கிது. ஆனா நம்மளுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகாம அரைகுறையா கஷ்டப்பட்டு செஞ்சு, அரைகுறையா மனசுல வச்சு, அரைகுறையா எங்கேயோ போய் அடகு வச்சு அது மீட்க முடியாம போகுது பாத்தீங்களா? அதுக்கான பரிகாரங்கள் தான் அந்த காலத்திலேயே இதை வந்து அழகா செஞ்சு கொடுத்துருக்காங்க. சோ மங்களம் உண்டாகட்டும், மங்கள தாராவாக இருக்க வேண்டும், அருவி போல உள்ள எனர்ஜி இருக்க வேண்டும். அப்பதான் எட்டு திக்கு தேவதைகளும் உள்ள இருப்பாங்க, இஷ்ட தெய்வம் இருப்பாங்க, குலதெய்வம் இருப்பாங்க. இவங்களாம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா மணி ரொட்டேஷன் இருக்கும். இதான் இந்த மங்களம் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும் அந்த காலத்துல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய என்ன நினைக்கிறோமோ எண்ணத்தில் சொல்லுவாங்க, எண்ணத்துல மண்ணு விழுந்துச்சு அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னா, நிறைய இந்த தரித்திரம் வந்துச்சுன்னா மண்ணு விழுந்துரும். ஆனா எண்ணத்துல பொண்ணு விழுந்துச்சுன்னா, இந்த கோல்டு வந்துச்சுன்னா அதுதான் வாழ்க்கையில் முன்னேற்றம், ஏறுகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற வந்து இப்படி இருக்கணும், கீழே இறங்குச்சுன்னா அது மைனஸ். நீங்க தலைகீழா நின்னாலும், எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும், ஆள் பலம் வச்சிருந்தாலும், பணபலம் இருந்தாலும், இந்த கிராஃப் கீழே போனுச்சுன்னா எல்லாம் விரயத்துக்குள்ள வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து கீழே மண்ணை கவச்சிரும். ஸோ நம்மகிட்ட தான் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா அந்த கர்வமும் அகம்பாவமும் மட்டுமே வச்சுக்கவே கூடாது. யாருக்கும் எந்த நொடியிலும் சறுக்கும், எந்த நொடியிலும் ஒருத்தவங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கும்.
ஆக எப்பொழுதுமே அலர்ட்டா இருக்கணும். மிஞ்சியது எஞ்சியது எல்லாமே எப்படி இருந்தாலும் நம்மளுடைய இந்த பரிகாரங்களை மட்டும் நம்ம முன்னோர்கள் விட்டு வச்சதே கிடையாது. எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம அடகு வச்ச நகைகளை மீட்கிறதுக்கு நிறைய பரிகாரம் நானே சொல்லியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்று. வெத்தலையில நம்ம என்ன பண்றோம், உள்ள இருக்கக்கூடிய பிரியாணி இலையில எழுதுறோம் இல்லையா, அந்த அப்படியே பிரியாணி இலையும் வச்சுக்கிறீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பேப்பர், சின்ன பேப்பர்ல என்னென்ன நகைகள் இருக்கு, ஒரு ஆரம் இருக்கா, ஆரம் இத்தனை பவுன்ல எனக்கு இருக்கு, இந்த அடகுல இருந்து வரணும், அவ்வளவுதான். மனசாட்சிப்படி நம்ம அழகா எழுதினாலே போதுமான விஷயம். சும்மா 2-3 பீஸ் அவ்வளவு எழுதி வச்சுட்டு அதோட பச்சை கற்பூரம், மஞ்சள் 3 கிழங்கு, அவ்வளவுதான் வச்சு அழகா வெத்தலையில சுத்தி ஒரு நல்ல ஏர் டைட்ல வச்சிடணும். அதுக்கப்புறம் அடிக்கடி திறந்து பார்க்க தேவையில்லை. ஒரு 15 டேஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா வெத்தலை மட்டும் காஞ்சிருக்கும். வெத்தலையை மட்டும் நம்ம கால்படாத இடத்துல தூக்கி போட்டு அந்த வெத்தலையை மட்டும் நம்ம மாத்திட்டே இருந்தோம்னா படிப்படியா நீங்க எழுதி வச்சிருக்க லிஸ்ட் வச்சிருப்பீங்க பாத்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருக்கும். இது கண்கூடாக நடந்த ஒரு உண்மை. இது கை கண்ட பரிகாரம், மெய் கண்ட பரிகாரம், சித்தர்கள் சொன்ன கண் கண்ட பரிகாரம். கண் கண்டனா அவங்க சொல்லி செஞ்சதுதான். ஸோ தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுங்கிற மாதிரி இதெல்லாம் சித்தர்கள் சொன்ன ரகசியம், தொட்டு சொன்ன விஷயம், அனுபவிச்சு சொன்ன விஷயம். இதை எப்பப்பெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னேன். வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி பௌர்ணமி, அமாவாசை, நல்ல காலங்கள்ல நல்ல நேரத்துல, ஒரு நல்ல ஒரு நாள் பாத்தீங்கன்னா நல்ல நேரம் கெட்ட நேரம் இருக்கு, அந்த நல்ல நேரத்துலயும் செய்யலாம். நல்ல தி பெஸ்ட்னா வெள்ளி தான். வெள்ளி தான் சல்லி அள்ளித்தரும், ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும். ஸோ காலங்கள் கண்டிப்பா பாருங்க. இது என்னத்தை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லாம செய்யக்கூடிய அந்த காரியத்தை நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிங்க. நல்ல விஷயங்கள் நம்மளை பாத்தீங்கன்னாக்கா நல்ல நேரத்துலையும் பண்ணலாம், குரு உரையில பண்ணலாம், சந்திர உரையில பண்ணலாம், சூரிய உரையில பண்ணலாம். இந்த ஓரைகள் பார்த்து அழகா பண்ணி வச்சீங்கன்னாலும் சூப்பர் தான். ஆக எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய ட்ரிகர் பாயிண்ட்ஸ் தான். இது எல்லாம் இயற்கையோட கிரக கோச்சாரம் சரியாக அமைத்து கொண்டால் கிரகங்கள் நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். கிரகங்களை நம்ம மதிக்கலை அப்படின்னா கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. ஏன்னா நெட்வொர்க் கட் ஆயிரும். எப்படி ஒரு மொபைலுக்கு வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி கிடைக்கலன்னா நல்லா பேசுவோம், கிடைக்கலன்னா நம்ம வெளியில தூக்கிட்டு ஓடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இருக்கிற இடத்துல நல்ல ஃப்ரீக்வன்சி, நல்ல ஒரு எண்ணம், நல்ல ஒரு பாசிட்டிவா வச்சிருந்தோம்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஜெயமே. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.